ஹலோ கைஸ், அந்த சமுல்ல புள்ளி வந்துகிட்டே இருந்தது இல்லையா, அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு வழியை நான் கண்டுபிடிச்சிட்டேன், சரியும் பண்ணிட்டேன். அது வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம், ஓகேவா?
நண்பர்களே, 100% அந்த புள்ளியை வந்து நான் சரி பண்ணிட்டேன். இப்படி வந்து ஒரு வேலை பண்ணியிருப்பேங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியல. ஸோ இப்படியும் பண்ணலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுல்ல எண்டில் வரும் பார்த்தீங்களா, ரெண்டு இலை, நாலு நாலு இலையா போட்டு நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா. அந்த இலையை வந்து ரெண்டு பக்கமும் சைடில் வடிகவரை போட்டு இழுத்து கட்டி விட்டேன், சரிங்களா. அந்த இழுத்து கட்டினதுனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தாரியலை ஓடும்போது பர்ஃபெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகிக்குது, உள்ளே போய் உக்காந்திக்குது, வளைவு இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக ஓடுது, சரிங்களா. அப்படியே நம்ம முன்னாடி போய் வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சமுல்ல பாருங்க, உள்ள எந்த அளவுக்கு டீட்டெயிலா இருக்குது, தெளிவா இருக்குதுன்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து புள்ளி நிறைய இருந்தது, இப்போ வந்து புள்ளியே இல்லை, பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுச்சு. ஓகே நண்பர்களே, ஒரு வழியா நான் சரி பண்ணிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் கண்டிப்பா பர்ஃபெக்டா வந்துடும், சரிங்களா. நான் உங்ககிட்ட கேட்கறது ஒன்னே ஒன்று தான், நம்ம சேனலுக்கே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.